வந்து முழந்தாள் படியிட்டு அவரை வேண்டிக் கொண்டான் என்று சொல்லப்படுகிறது. He came closer to Jesus with an intention that he wanted his daughter to be saved. அவருடைய மகளை இயேசு காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி அவன் இயேசுவிடம் வந்தான். இயேசு அவனோடு சென்று இறந்த அவனுடைய மகளை உயிர்ப்பித்து அவனிடம் கொடுக்கின்றான். என் அன்புக்குரியவர்களே, சக்கேயுக்கு ஆசை, இயேசுவை பார்க்க வேண்டும் என்கின்ற ஆசை. இயேசுவை தேடி வந்தான், மிக நெருக்கமாக சந்திக்கின்றான். அவனுடைய ஆசீர்வாதம் எதுவாக இருக்கிறது? இயேசு அவனோடு அவனுடைய வீட்டிற்கு சென்றார், பந்தியில் அமர்ந்தார், விருந்து கொண்டாடினார். இந்த வீடும் ஆபிரகாமின் வீடு, அவருடைய மகன் என்று அவனுக்கான எல்லார் முன்னிலையிலுமான ஒரு பாராட்டுவை இயேசு கொடுக்க நேர்ந்தது. அன்புக்குரியவர்களே, இந்த நோன்பு should bring us closer to God. இன்னைக்கு பாருங்க, பவுலடியார் சொல்லுகின்றார். பவுலடியாரும் தன்னுடைய நற்செய்தி அறிவிப்பு பணியை துவங்குவதற்கு முன்பு அனனியாவிடம் திருமுழுக்கு பெற்றுக்கொண்டு அவர் பாலைநிலத்திற்கு சென்று நோன்பிருந்து ஜெபித்தார் என்று சொல்லப்படுகிறது. இந்த நோன்பிருந்து ஜெபித்தல் அவரை இயேசுவுக்கு இன்னும் அருகாமையில் கொண்டு வந்து சேர்த்தது. அதனாலதான் பவுலடியார் சொல்லுகின்றார், இயேசுவே என் ஒப்பற்ற செல்வம். Praise the Lord. இப்படி பாருங்கள், பவுலடியாருடைய ஆசை, அவருடைய விருப்பம், அவருடைய ஏக்கம், அவருடைய தாகம், அவருடைய தேடல் எதுவாக இருக்கிறது? இயேசுவை குறித்து அறிந்து கொள்ளுவது. இயேசுவை குறித்து அறிந்து கொள்ளுவது என்பது எப்பொழுது நிதர்சனமாகிறது, எப்பொழுது அது நமக்கு அனுபவமாகிறது என்று சொன்னால், நாம் இயேசுவிடம் வருகின்ற பொழுது, இந்த இடையர்களை போன்று, கீழ்த்திசை ஞானிகளை போன்று, யாயிரை போன்று, 12 ஆண்டுகளாய் இரத்தப்போக்கினால் துன்பப்பட்ட பெண்ணை போன்று, அந்த கானானிய தாயை போன்று நாம் கடவுளிடம் வர வேண்டும். அப்பொழுதுதான் நாம் இயேசுவை அறிந்து கொள்ள முடியும். என் அன்புக்குரியவர்களே, knowing Jesus is entirely different from knowing about Jesus. பலமுறை உங்களோடு பகிர்ந்து கொண்டது. Knowing about Jesus is very simple. If you just go through the Bible and if you read some books, scripture reading, you know about Jesus. இயேசுவை குறித்து தெரியும். இயேசுவை தெரியுமா? யார் வேண்டுமானாலும் இன்றைக்கு பல கட்சி தலைவர்கள் இயேசுவை குறித்து பேசுகிறார்கள். பல சங்கர மடங்களை வைத்திருக்கின்ற நபர்கள் எல்லாம் இயேசுவை குறித்து பேசுகிறார்கள். அவர்கள் இயேசுவை பேசுகிறார்களா? இல்லை, அவர்கள் இயேசுவை பற்றி பேசுகிறார்கள். They talk about Jesus, but do they talk Jesus?
என் அன்புக்குரியவர்களே, நாம் இயேசு அனுபவம் பெற்றால்தான் இயேசுவை நாம் அறிந்து கொள்ள முடியும். அதற்கு நாம் இயேசுவிடம் வர வேண்டும், கடவுளிடம் வர வேண்டும். இதைத்தான் இன்றைய இரண்டாவது வாசகம் நமக்கான இரண்டாவது செய்தியாக. அப்ப இந்த தவக்காலம் என்பது நாம் நம்மை இன்னும் நெருக்கமாக கடவுளிடம் அழைத்து வர வேண்டிய காலம் என்பதை ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. இறைவாக்கினர் யோவேலும் சொல்லுகிறார், உங்கள் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள். It's fine. அன்புக்குரியவர்களே, லூக்கா நற்செய்தி 15ஆம் அதிகாரத்திலே காணாமல் போன மகன் பற்றிய உவமையில் நாம் வாசிக்கிறோம். அந்த தந்தை தன் மகனுடைய திரும்புதலுக்காக காத்திருக்கிறார். அவன் எப்போது வருவான், அவன் எப்போது திரும்பி என்னிடம் வருவான், நான் எப்பொழுதும் மீண்டும் இழந்து போன என்னுடைய மகிழ்ச்சியை, என்னுடைய வாழ்க்கையை பெற்றுக்கொள்வேன் என்கின்ற ஏக்கத்தில் அந்த தந்தை காத்திருக்கின்றார். மகன் திரும்பி வருகின்றான். That should be the attitude in us. இதுவரைக்கும் நம்ம எப்படி இருந்தோம் என்னது fine, it's okay, but it's a time. நீங்க மறுபடியும் second reading of the Ash Wednesday போய் வாசிங்க. அங்க பவுலடியார் சொல்லுவார், என்ன சொல்லுவாரு? இதுவே தகுந்த காலம், இன்றே மீட்பின் நாள் என்று சொல்லி புனித பவுலடியாரும் நமக்கு நற்செய்தி சொல்லுகின்றார். 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 2வது இறைவசனம் பவுலடியார் சொல்லுகின்றார், தகுந்த வேளையில் நான் உமக்கு பதிலளிப்பேன், விடுதலை நாளில் உமக்கு துணையாயிருந்தேன் என கடவுள் கூறுகிறார். இதுவே தகுந்த காலம், இன்றே மீட்பின் நாள். Praise Lord, praise Lord. என் அன்புக்குரியவர்களே, தவக்காலம் நம்மை கடவுளிடம் கொண்டு வர வேண்டும். வெறுமனே ஆலயத்திற்கு வருவது, வழிபாடுகளில் பங்கேற்பது, பக்தி முயற்சிகளில் ஈடுபடுவது, இது மட்டுமே போதாது. There should be personal encounter with Jesus. ஒரு தனி அனுபவத்திற்கு நம்மை இட்டு செல்ல வேண்டும். யோவான் நற்செய்தி 4ஆம் அதிகாரம் அந்த சமாரிய பெண்ணை குறித்து நாம் வாசிக்கிறோம். That was a one to one experience. இயேசுவுக்கும் சமாரிய பெண்ணுக்குமான அந்த உரையாடல் சமாரிய பெண்ணை இயேசுவிடம் அழைத்து வந்தது. அவள் பெற்றுக்கொண்ட அனுபவம் அவருடைய சமூகத்தினிடையே சென்று, நான் மெசியாவை கண்டேன், என்னை குறித்த எல்லாவற்றையும் அவர் எனக்கு சொன்னார் என்று சொல்லுகின்ற ஒரு ஒன் டு ஒன் எக்ஸ்பீரியன்ஸாக இந்த என்கவுண்டர் மாற வேண்டும். இதைத்தான் கடவுள் என்று நமக்கு வலியுறுத்துகின்றார். அன்புக்குரியவர்கள், லூக்கா நற்செய்தியினுடைய, மன்னிக்கவும், யோவான் நற்செய்தியினுடைய 3வது அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். நிக்கதேமு என்கின்ற ஒரு யூத மத தலைவர், இயேசுவின் மீது தனிப்பட்ட அன்பு கொண்டிருந்தவர், மரியாதை கொண்டிருந்தவர். அவரும் இயேசுவை ஒரு இரவில் சந்திக்க வருகிறார். And they had a long conversation. அந்த பகுதியில் நாம் வாசிக்கிறோம், நிக்கதேமு இயேசுவின் மேல் நம்பிக்கை கொண்டார். அதனாலதான் இந்த நிக்கதேமு திருச்சிலுவை பாதையினுடைய 13வது ஸ்தலத்தில் நாம் அவரை எதிர்கொள்ளுகிறோம்.
அவர்தான் பிலாத்துவிடம் சென்று இயேசுவினுடைய உடலை சிலுவையில் இருந்து இறக்கி தாம் ஏற்பாடு செய்திருந்த கல்லறைக்கு இயேசுவை கொண்டு போய் அடக்கம் செய்கின்றார். பாருங்க அன்புக்குரியவர்களே, the one to one experience நம்மை கடவுளிடம் மிக நெருக்கமாக அழைத்து வருகிறது. அது நமக்குள் மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. நல்ல மனிதர்களாக இன்றைய முதல் வாசகத்தில் கடவுள் சொல்லுவது போல் இருள் நடுவே ஒளி கொடுக்கின்றவர்களாக, இருண்ட சூழலில் ஒரு நண்பகல் போன்று கடவுளுடைய மாட்சியை கொண்டாடுகின்றவர்களாக நாம் மாறுவோம் என்பதை என்ற இரண்டாவது வாசகம் நமக்கு சொல்லுகிறது. என் அன்புக்குரியவர்களே, இதனுடைய நீட்சியாகத்தான் இன்றைய நற்செய்தி இருக்கிறது. பலமுறை கேட்ட பகுதி மத்தேயு நற்செய்தியில நமக்கு மிகவும் பரிச்சயமான பகுதி. இயேசு தம்முடைய சீடர்களை பார்த்து சொல்லுகிறார். அப்படித்தான் இன்றைய நற்செய்தி ஆரம்பமாகிறது. இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது. கடந்த வாரம் நாம் மழைப்பொழிவை தியானித்தோம். நான் ஏற்கனவே சொன்னேன், மத்தேயு நற்செய்தியினுடைய 5, 6, 7 3 அதிகாரங்களும் மழைப்பொழிவுதான். அந்த பகுதியில் வருகின்ற இன்றைய நற்செய்தியில் இயேசு தம்முடைய சீடர்களை பார்த்து சொல்லுகின்றார், you should be the light to the world and you should be the salt to the world. நீங்கள் உலகிற்கு ஒளியாகவும் உப்பாகவும் இருக்க அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். இயேசு சொல்லுவதனுடைய பின்புலம் என்ன? அதனுடைய தன்மைகளை மேற்கோள் காட்டி சீடர்களுக்கான செய்தியை கற்பிக்கின்றார். இந்த ஒளி வெளிச்சம் தருகிறது. இந்த ஒளி இருளை அகற்றுகின்றது. இந்த ஒளி வழிபோக்கனுக்கு வழியை காட்டுகிறது. இந்த ஒளி மாலுமிகளுக்கு ஒளியை காட்டி கரையை வந்து பத்திரமாக சேருவதற்கு உதவி செய்கிறது. இந்த ஒளி உள்ளத்திற்குள் மகிழ்ச்சியை தருகிறது. எனவே நீங்கள் அப்பேற்பட்ட ஒளியின் தன்மை உடையவர்களாய் இருக்க வேண்டும் என்பதைத்தான் இயேசு ஒற்றை சொற்றொடரில் நீங்கள் உலகிற்கு ஒளியாயிருக்க அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று சொல்லுகின்றார். அன்புக்குரியவர்களே, நாம் ஒளியின் தன்மை உடையவர்களாய் இருக்க அழைக்கப்படுகின்றோம். நாம லாந்தில் பிடிச்சிக்கிட்டு தெரு தெருவா போகணும்னு சொல்லி கடவுள் சொல்லலை. அல்லது லைட் இல்லாத இடத்துல எல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணி லைட் ஹவுஸ் போடணும்.